இப்போ எலான் மஸ்கோட வந்துட்டு ஸ்பேஸ் எக்ஸ் ராக்கெட் வந்துட்டு வெடித்து சிதறி இருக்கு. இது வந்துட்டு மனிதர்களை விண்வெளிக்கு அனுப்புற முயற்சியில மூணாவது முறையா தோல்வி அடைஞ்சிருக்காங்க. இப்போ இந்த மனிதர்களை விண்வெளிக்கு அனுப்புற முயற்சி வந்துட்டு சாத்தியமா?
எலான் மஸ்கோட முதல் பங்கு உலக அளவில் ஒரு முக்கியமான பங்களிக்கக்கூடிய ஒரு தன்மை. அவரோட முயற்சிகள் விடாமுயற்சி தான் ஒரு வெற்றியை கொடுக்கும். இருந்தாலும் விண்வெளிக்கு ஆள் அனுப்புவதற்கான வழிகள் அவர் செயல் திட்டத்தில் இருக்குது. அது கண்டிப்பாக அவர் செய்வார். ஆனால் இன்னும் கொஞ்சம் நாள் ஆகும். அவர் குறிப்பிட்ட நாள் சொல்லியிருக்கார், அந்த நாள் தவறி போய் இன்னும் கொஞ்சம் நாள் ஆகும். சொல்லும் போது பலவிதமான முயற்சிகள் இருக்கணும், பலவிதமான சயின்ஸில் முக்கியமான வேலைகள் நடந்துன்னு இருக்குது. இந்த மாதிரி அவர் வந்து டெஸ்ட் பண்ணுறதுனால குயிக்காக விரைவாக செல்லக்கூடிய தன்மை வேணும், ரொம்ப குயிக்காக போய் அங்கே அடையக்கூடிய தன்மை வேணுன்றதை ஒரு டெஸ்ட்டாக எடுத்து செய்கிறாங்க. இது வளையிறதுனால அவர் கவலைப்பட போகிறதில்ல. இன்னொன்று செஞ்சு செஞ்சு அதுக்கான முயற்சி எடுத்து அதுக்கான வழிமுறையை செய்ய போகிறார். அப்படி அவர் செய்கிறப்போ ஒரு பெரிய பலன் கிடைச்சிடும். அது இல்லாமல் மக்கள் அங்கே வாழக்கூடிய தன்மைகள்ன்றது உணவோ வழியோ பயிரோ ஒரு செஞ்சு வாழக்கூடிய தன்மைகள் இப்போ ஏற்படாது. ஆனால் அது ஃப்யூச்சரில் இங்கேருந்து எடுத்துன்னு போகிறதா இருக்கலாம், இங்கேருந்து எடுத்துன்னு போய் சப்ளை பண்ணி அங்கே ஒரு ஸ்டேஷன் அமைக்கிறதா இருக்கலாம். அந்த ஸ்டேஷனில் இவங்களை போய் நிற்கிறது, அந்த ஸ்டேஷனில் இவங்களுக்கு ஒரு உண்டான ஒரு பலூன் போல் அமைச்சு அந்த பலூனில் வந்து இவங்க கொஞ்ச நாள் இருக்கிறது, கொஞ்ச நாள் இருந்துட்டு திரும்பி இங்கே வர்றது அப்படின்ற ஒரு வழிமுறைகள் பண்ண முடியுமே தவிர நிரந்தரமாக செய்யக்கூடிய நிலைமை இல்லை. உலகத்தில் பல ஆராய்ச்சிகள் வெற்றி வந்திருக்கலாம், அதே மாதிரியா விஞ்ஞானிகள் இருக்கலாம். ஆனால் சித்தர்கள் ஆதி காலத்திலே இந்த கிரகம்தான் வாழ முடியும் அப்படின்னு ஒரு ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. ஸோ இந்த கிரகத்தில் தான் வளர்ச்சி வரும், இந்த கிரகத்தில் தான் புல் பூண்டு முளைக்கக்கூடிய தன்மைகள் எல்லாமே இருக்கின்றது பூமியில் தான் இருக்குது. சில வழிமுறைகள் நம்ம செஞ்சுருக்கோம். இப்போ நிலவில் சில தானியத்தை தூவிருக்கா, அது வளர்ந்துருக்கு. இப்போது ஒரு வழியாக செஞ்சுருக்கோம். ஒரு பெரிய சயின்டிஸ்ட் மூலிமா, ஒரு பெரிய சயின்ஸ் மூலிமா இந்தியா ஒரு வெற்றியை காட்டுறதுக்கு சில வழிகளை பண்ணி வச்சுருக்காங்க. ஆனால் அது வழிகள் இருந்தாலும் ஆனால் இது காலப்போக்கில் நிலைக்க மாட்டது முடியாது. ஆனால் வாழ்த்தான தன்மைகள் ஒரு ஸ்பேஸ் லெவலில் எடுத்துன்னு போயிட்டு அந்த இடத்துல நிற்க வச்சு ஒரு ஸ்டேஷன் போல் உருவாக்கி அதில் ஒரு பலூன் ஹவுசஸ் போல் பண்ணி ஆளுங்களை அங்கே தங்க வச்சுட்டு திரும்பி வரா மாதிரியா, அதாவது ஒரு ஹோட்டல் போலேயோ இல்லை புரியுதா எனக்கு, ஒரு அங்கே வந்து ரெசிடென்ஸ் போலேயோ அங்கே தங்கக்கூடிய ஒரு என்டர்டைன் பண்ணுற போலேயோ அதை பண்ணி செயல் பண்ணக்கூடிய தன்மைக்கு அவங்க முழு ஆராய்ச்சியில் இருக்காங்க. இந்த ஆராய்ச்சி ஃப்யூச்சரில் வெற்றி அடையும். 2028க்கு அப்புறம் தான் வெற்றி அடையும். அடுத்த ஒரு ஸ்பேஸ் எக்ஸ் விடுவார், அதில் சிலர் போய் அங்கே போயிட்டு வரக்கூடிய தன்மைகள் வரும். இருந்தாலும் இன்னும் 3 வாட்டி அதான பெரிய முயற்சிகள் நடந்து அதுக்கப்புறம் அதுக்கான வெற்றிகள் கிடைக்குன்றதை சொல்கிறார். இப்போ நம்ம எதிர்பார்க்க வேணாம், கண்டிப்பாக ஃப்யூச்சரில் ஒரு பெரிய இது இருக்குன்றதை சொல்கிறார்.